Hello friends, இன்றைக்கி ஒரு ஆரோக்கியமான ரெசிபி தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். இது வந்து பெண் குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களுக்கு இடுப்பெலும்பு நல்ல பலமாகணும். அதே ஏஜ் அட்டன் பண்ணக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து இந்த இது கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இடுப்பெலும்பு நல்லா பலமடையும். கை கால் வலி, இடுப்பு வலி, உடம்பு வலி எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது இந்த ரெசிபி. ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு கொடுங்க. Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி ஆரோக்கியமான உளுந்தங்கஞ்சி உளுந்து பாயாச ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு நாட்டு சர்க்கரை, உளுத்தம்பருப்பு, பச்சைப்பயிறு, அதுக்கப்புறம் அரிசி. அரிசி வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி, புழுங்கலரிசி எது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. நீங்கள் இங்கே ஏலக்காய், பாதாம், அதுக்கப்புறம் வந்து இங்கே தேங்காய் துருவல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் எடுத்து வச்சுருக்கிறேன். இதெல்லாம் இருந்தால் போதும் நம்மளுக்கு. இதுதான் இன்க்ரீடியன்ஸு. இப்போது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு மிதமான சூட்டில் உளுத்தம்பருப்பு வந்து ஒரு நூறு கிராம் எடுத்துட்டேன் நான். அந்த நூறு கிராம் உளுத்தம்பருப்பை வந்து நல்லா கருகாமல் நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். லைட்டாக பொன்னிறமாக ஆனால் போதும், ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம். நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி ஆனால் போதும். நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் அதே கடாயில் ஒரு ஐம்பது கிராம் வந்து பச்சைப்பயிறு, நூறு கிராம் உளுத்தம்பருப்புனா ஐம்பது கிராம் பச்சைப்பயிறு எடுத்துருக்கிறேன் நான். இதுவும் நம்ம வந்து நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு அதே தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இது ரெண்டும் வந்து நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் அதே கடாயில் மிதமான சூட்டில் இந்த குட்டி கப்பில் ஒரு இருபது கிராம் ரைஸ் எடுத்துட்டால் போதும். பச்சரிசி அல்லது புழுங்கலரிசி எது வேணாலும் எடுத்துக்கோங்க. அது கூடவே பாதாம் வந்து எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு ஏலக்காய், ஒரு ஆறு ஏழு பாதாம் போட்டிருக்கிறேன் நான். நீங்கள் உங்களுடைய இஷ்டம், இது ஆப்ஷனல் தான். முந்திரி வேணாலும் கூட சேர்த்திக்கலாம். இது வந்து நல்லா வந்து வறுத்துக்கணும். நல்லா அரிசி பொரிஞ்சு வந்தால் போதும், ரொம்ப ப்ரௌன் ஆகக்கூடாது இதுக்கு. பாருங்கள், நல்லா அரிசி பொரிஞ்சு வந்துருச்சா, தட்டுக்கு மாற்றியாச்சு. இது எல்லாமே நம்ம ஆற விட்டுடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் பொடிச்சு எடுக்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஹெல்த் ட்ரிங்க்ஸ் கூட. இப்போ நல்லா அரைச்சி நல்லா மிக்ஸி ஜாருக்கு சேர்த்திக்கலாம். மிக்ஸி ஜார் வந்து பார்த்திங்கன்னா ஈரமெல்லாம் பார்த்துக்கோங்க. நல்லா ட்ரையாக இருக்கக்கூடிய ஜாரில் போட்டு நல்லா வந்து பொடிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைன் பவுடராக இருக்கக்கூடாது. பொடிச்சாச்சு பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஃபைன் பவுடராகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் போதும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும்.
இப்போது இது ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் ஒரு டைட் கண்டெய்னரில், ஏர் டைட் கண்டெய்னர், ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. குழந்தைகளுக்கு இந்த ஒரு ஸ்பூன் இருந்தால் போதுங்க. ஒரு குழந்தைக்கு ஒரு ஸ்பூன் மட்டும் போதும். இந்த டீ, காஃபி, பால் குடிக்கிறாங்க இல்லைங்களா, அதுக்கு பதிலாக இந்த மாதிரி போட்டு கொடுங்க. இன்ட்ரெஸ்ட்டாக குடிப்பாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப ஆரோக்கியமானது. இப்போ நல்லா ஆறிடுச்சு. நம்ம வந்து இந்த பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது இருந்தால் போதும் நம்மளுக்கு. பால் ஊற்றி கொடுக்கலாம். பால் இல்லாமல் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம பால் ஊற்றி கு வேணும்னா பிகினிங்கில் வந்து அவங்க பழகலை அப்படின்னா கொஞ்சம் போல் பால் சேர்த்தி கொடுங்க. இப்போது இந்த பாட் நம்ம எடுத்த அளவுகளில் பார்த்திங்கன்னா இந்த பாட்டில் அளவுக்கு இருக்குது. இது வந்து நம்மளுக்கு ஒரு குழந்தைங்கன்னா ஒரு வாரத்துக்கு வரும். நம்ம ஒன் வீக்லி ஒன்ஸ் வந்து வீக்கெண்டில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு வந்து ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு காலையிலையோ அல்லது ஈவினிங்கோ இது நீங்கள் கண்டிப்பாக கொடுங்க ஒவ்வொரு டம்ளர். இப்போது ஒரு சாஸ்பேன் எடுத்துகிட்டு அதில் இந்த கிளாஸில் ஒரு நாலு கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ நான் ஸ்டவ்வில் வைக்கல, ரெண்டு மூணு டம்ளரு நாலு டம்ளர் ஊற்றியாச்சு தண்ணி. ஸ்டவ்வில் வைக்க வேண்டாம். நம்ம முதல்லையே வந்து இந்த மாதிரி சாஸ்பேனில் நம்மளுக்கு எவ்வளவு தேவையோ அந்த மாதிரி இந்த நம்ம பொடிச்செடுத்த அந்த பவுடர் வந்து சேர்த்திக்கலாம். பாருங்கள், இந்த ஸ்பூனில் டேபிள் ஸ்பூனில் நல்லா குவிக்க எடுத்துட்டேன் நான். ரெண்டு ஸ்பூன் சேர்த்திருக்கிறேன். நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன் இல்லைங்களா. இப்போ மூணு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். நம்ம நிறைய நிறைய எடுத்துட்டேன் நான், பார்த்தீங்களா. இப்போ மூணு ஸ்பூன் சேர்த்தியாச்சு. சேர்த்திட்டு நம்ம அதை நல்லா கல கட்டி இல்லாமல் கலந்துக்கணும். இது வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு விஸ்கு வச்சு நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கோங்க. கலந்து பார்த்துட்டு நம்ம வந்து ஸ்டவ்வில் வச்சு கொதிக்க விடும்போது நம்மளுக்கு திக்னஸ் தெரியும். அப்போ வந்து பத்தலைன்னா இன்னும் ஒரு அரை ஸ்பூன் வந்து தண்ணியில் கரைச்சி ஊற்றிக்கோங்க. சரிங்களா? இப்போ நல்லா கரைச்சாச்சு இல்லைங்களா, கட்டி இல்லாமல் கரைச்சாச்சு. இப் நம்ம இது வரைக்கும் வந்து ஸ்டவ்வில் வைக்கல. இப்போ தான் ஸ்டவ்வில் வச்சு நான் வந்து நல்லா கொதி வருது பாருங்கள். ஸ்டவ்வில் வச்சுட்டுமே நம்ம விஸ்காலேயே நல்லா கலந்து விட்டால் தான் கட்டி இல்லாமல் வருங்க. இப்போது கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. நான் வந்து இந்த அளவுக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம கொதிக்கும் போது இன்னும் கொஞ்சம் திக்காகும் போதும். அப்போ தான் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப திக்காக இருந்தால் குடிக்க முடியாது இல்லைங்களா. அதனால் இந்த அளவு இருந்தால் போதும் நமக்கு. நாலு டம்ளருக்கு மூணு ஸ்பூன் நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கல்ல. இப்போ நல்லா கொதித்து பச்சை வாசனை போன பிறகு அந்த ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவலை இதிலையே சேர்த்திக்கலாம். சேர்த்தி ஒரு லைட்டாக ஒரு கொதி வரட்டு. நல்லா கொதி வந்த உடனே நான் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து கொடுக்குறேன். ஏன்னா பால் ஊற்றி கொடுத்தா தான் குடிக்கிறேன் அப்படிங்கிற அடம் பிடிக்கிற குழந்தைகளுக்காக இந்த மாதிரி பண்ணலாம். ஒரு டம்ளர் வந்து பால் காய்ச்சி ஆற வச்ச மா பசும்பால் சேர்த்திருக்கிறேன் நான்.
பேக்கெட் பாலாக இருந்தால் அரை டம்ளர் சேர்த்துங்க, அது திக்காக இருக்கும் இல்லைங்களா. இது வந்து பசும்பால்னால ஒரு டம்ளர் சேர்த்திக்கலாம். பாருங்கள், பால் சேர்த்து ரொம்ப நேரம் வைக்க வேண்டியதில்லை. லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சோன்னே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டு நம்ம என்ன பண்ணோம், இந்த பாதாம் வந்து நல்லா துருவல் அல்லது இடித்து சேர்த்திக்கோங்க. எவ்வளோ வேணாலும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி கீழே எடுத்து வச்சாச்சு. வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சுகர் சேர்த்து, கஞ்சி வேணும்னா இந்த டைமில் உப்பு சேர்த்து கொடுத்துருங்க பால் ஊற்றுறதுக்கு முன்னாடி. அல்லது பாயாசமாக வேணும்னா நம்ம இறக்கி வச்சுட்டு சர்க்கரை சேர்த்திக்கோங்க, பாலும் சேர்த்திக்கோங்க. சரிங்களா? ரெண்டுமே ஒரே இதில் நம்ம கொடுக்கலாம். கஞ்சியாக இருந்தால் திரும்ப ஞாபகம் வச்சுக்கோங்க, பால் ஊற்றுறதுக்கு முன்னாடியே ஆஃப் பண்ணிவிட்டு உப்பு க உப்பு போட்டு கலந்து கொடுங்க. அல்லது பாய இனிப்பு வேணும் அப்படிங்கிற குழந்தைகளுக்கு கொஞ்சமாக பால் சேர்த்திட்டு இறக்கி வச்சு நாட்டு சர்க்கரையோ வெல்லமாக இருந்தால் கரைச்சி அதில் வடிகட்டி சேர்த்திக்கோங்க. இப்போது கலந்து விட்டு இந்த மாதிரி டம்ளருக்கு மாற்றிக்கலாம். சூப்பராக சுட சுட கொடுத்தா குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. டாப்பிங்க்கு எந்த நட்ஸ் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். முந்திரி, பாதாம் இந்த மாதிரி அவங்களுக்கு பிஸ்தா எது பிடிக்குதோ அதை போட்டு கொடுங்க. நான் வந்து இன்றைக்கி பாதாம் துருவல் தான் இதில் சேர்த்திருக்கிறேன். கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிச்சிருக்கு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Until then bye from Nalini. Thank you.